நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள் என்று கூறி இன்றைய தலைப்பு உள்ளுணர்வு ரேகை, சக்தி ரேகை. உள்ளுணர்வு அதாவது உள்ளத்தில் இருக்கக்கூடிய உணர்வுகளை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு ஆன்மீக ரேகையை பற்றி பார்க்க போகிறோம். போர்டுக்கு வந்துடுவாங்க. உள்ளுணர்வு சக்தி ரேகை சிறப்பு பலன்கள். இந்த ரேகை உங்கள் கையில் இருந்தால் அனைத்தும் செய்து முடிக்கும் திறன் இருக்கும். இதை செய்ய முடியும், இதை செய்ய முடியாதுன்னு இல்லை. இந்த ரேகை உங்கள் கையில் இருந்தால் அபாரமான ஒரு சக்தி, ஒரு திறமை, ஆன்மீக முன்னேற்றம், ஆன்மீக சக்தி இருக்கும். நம்ம திறமை அதில் உள்ள சிறப்பை பார்க்க போகிறோம். இப்போ நம்ம கையை எடுக்கிறோம். ரெண்டு கையும் பார்க்கணும்னு சொல்லியிருக்கேன். ஒருவருடைய ஆனா பெண்ணான்னு பார்த்துட்டு ரெண்டு கையும் பார்க்கணும். இந்த ரேகை வந்து பெண்கள் கையிலையும் இருக்கும், ஆண்கள் கையிலையும் இருக்கும். அதாவது புதன் மேட்ல இருந்து சந்திரன் மேட்டுக்கு இப்படி வானவில் மாதிரி வளைவா வரும். சரிங்களா? இது அருள் ரேகைன்னு சொல்லுவோம், உள்ளுணர்வு ரேகைன்னு சொல்லுவோம், சக்தி ரேகைன்னு சொல்லுவோம். அதாவது ஒரு அபாரமான ஒரு சக்தி, ஒரு திறமை, ஒரு மனதில் எழக்கூடிய ஒரு உந்துதல். அதாவது எல்லாருக்கும் எல்லார் மனிதர் மாதிரியே இருப்பாங்க, எல்லார் மாதிரியே இருப்பாங்க. ஆனா அவங்களுக்கு ஆன்மீகத்துல நாட்டம் அதிகமா இருக்கும். வெளியில பார்த்தா ஒன்றும் தெரியாத மாதிரி இருப்பாங்க. அவங்களுக்கு திறமை அதிகமா இருக்கும். மனம் மனதில் எழக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு அற்புதமான ஒரு எண்ணம் தான் இந்த உள்ளுணர்வு ரேகை. இந்த ரேகை உங்க கையில் இருந்தால், அதாவது புதன் மேட்ல இருந்து சந்திரன் மேட் வரைக்கும் அப்படி நேரம் அப்படி வளைவா இருந்துச்சுன்னா முதல் தரமான ஒரு நல்ல ஒரு அமைப்பு. இந்த அமைப்பு உங்கள் கையில் இருந்தால் கனவு கண்டு வாழ்க்கையினுடைய எதிர்காலத்தை கணிப்பது, ஒருவரை பார்த்தவுடன் இந்த நபர் அவர்களுடைய முக்காலத்தையும் உணரக்கூடிய திறம சக்தி இருக்கும். நீ இதை செய், வாழ்க்கையில முன்னுக்கு வருவன்னு சொல்லிடுவாங்க. அதாவது அருள் சக்தி, ஆன்மீக சக்தி, உள் உணர்வு, நம்மளுடைய மனதில் எழக்கூடிய ஒரு எண்ணம், திடீர்னு அந்த எண்ணம் தோன்றும். ஒருவரை பார்த்தவுடன் திடீரென்று தோன்றக்கூடிய ஒரு நல்ல எண்ணம் தான் இந்த உள்ளுணர்வு ரேகை சொல்லக்கூடியது. இந்த ரேகை உங்கள் கையில் இருந்தால் எல்லாமே ஏ டு ஜெட்டு, பணம், காசு, சொத்து, சுகம், திறமை, அறிவு எல்லாமே தனியாக வந்துடும். பெண்கள் கையில் இருந்தாலும் சரி, ஆண்கள் கையில் இருந்தாலும் ஒரு தனி திறமையா இருப்பாங்க. மனிதர்களிடமிருந்து தனிப்பட்டு ஒதுங்கி இருப்பாங்க. நல்ல கா பெண்களாக இருந்தால் நல்ல கவர்ச்சி, நல்ல அழகு, ஆன்மீக அழகா இருப்பாங்க. ஒரு தெய்வீகமாக அதாவது ஒரு அம்பாள் போன்று, ஒரு லட்சுமி போன்று, ஒரு லட்சுமி கரமாக ஒரு பார்த்தவுடன் கையெடுத்து கும்பிடும் அளவுக்கு திறமையாக ஒரு நல்ல அழகு படைத்தவராக இருப்பார்கள் பெண்களாக இருந்தால். ஆண்களாக இருந்தால் ஒரு தனி தன்மையோடு ஒரு சன்னியாசியை போல் குடும்பத்தில் இருந்தாலும் ஒரு தனி திறமையாக பட்டும் படாமல் இருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதிரி இப்ப இந்த ரேகைக்கு வந்துடும். இந்த ரேகை புதன் மேடு டு சந்திரமேடு இருந்ததுன்னா முதல் தரமான ஒரு யோகம். ஒருவரை பார்த்தவுடன் அவருக்கு நன்மை செய்வது, கனவு கண்டு இது நடக்க போகுதுங்கிறத சொல்றது, இந்த மாதிரி தனி திறமை இருக்கும். இது புதன் மேடு வரைக்கும் வரல சார். புதன் மேடு வரைக்கும் வராம இப்படி செவ்வாய் மேட்டோட இப்படி நின்றுது, இப்படி வளையமா வந்து செவ்வாய் மேட்டோட நின்றுது. இது வந்து நம்ம காந்தியடிகள் இருக்கார் இல்லையா, உலக புகழடைய அடைந்த ஒரு மறைந்த ஒரு நம்ம நாட்டுக்காண்டி சுதந்திரத்துக்காண்ட பாடுபட்ட ஒரு காந்தியடிகள். இப்ப செவ்வாய் டு சந்திரன், செவ்வாய் மேட்ல இருந்து சந்திரன் மேட்டுக்கு வந்ததுன்னா ஒரு மனோ திடம் இருக்கும். எந்த ஒரு செயலை செய்தாலும் ஒரு திடமான நம்பிக்கை, மக்களுக்கு தொண்டாட்டக்கூடிய ஒரு எண்ணம் இருக்கும். இதுவும் நல்ல அமைப்பு தான். இதுவும் அருள் ரேகை தான். இதுவும் உள் உணர்வு ரேகை. நமக்கு நம்ம மக்களுக்கு இதை செஞ்சோம்னா நல்லா இருக்கும்னு நினைச்சு நன்மை செய்யக்கூடிய நபர்களுக்கு, ஆன்மீக எண்ணம் உடையவர்களுக்கு இந்த மாதிரி ரேகை இருக்கும். இதுவும் ஒரு நல்ல ரேகை தான். சரிங்களா? இது இல்லாம உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் சின்னதா இருக்கும். இந்த இடத்துல இப்படி வரும். இப்படி வந்ததுன்னா அவர்களுக்கு ஜோதிடம், மெஸ்மரிசம், அதாவது ஒரு மாதிரி மேஜிக் பண்றது, மேஜிக் கலைஞர்கள், அந்த மாதிரி நபர்களுக்கு இந்த மாதிரி ரேகை வரும். ஜோதிடம், ஜோதிடத்தை சிறப்பாக சொல்றவங்களுக்கு இந்த மாதிரி ரேகை வரும். அதாவது உள்ளுணர்வு ரேகை, அதாவது புதுசா புதுசு புதுசா மேஜிக் பண்றது, உள்ளுக்குள்ள இருக்கிறத காண்பிக்கிறது, ஜோதிடம், திறமையாக ஜோதிடம் சொல்லுவதற்கு இந்த மாதிரி இருக்கும். ஒரு சில பேருக்கு சந்திரமேட்டில் மட்டும் இருக்கு சார், சந்திரமேட்டில் மட்டும் இருக்கும். இந்த மாதிரி இருந்ததுன்னா அவர்கள் இது வந்து சுக்கிர வளையமாகவும் எடுத்துக்கலாம், அதாவது அருள் ரேகையாகவும் எடுத்துக்கலாம். இவங்களுக்கு சிற்றின்ப ஆசை நிறைய இருக்கும். நல்லா புரிஞ்சுங்க. மேலே வந்ததுன்னா நல்லது, அதுக்கப்புறம் வந்ததுன்னா நல்லது, அதுக்கப்புறம் வந்ததுன்னா ஜோதிடம், இந்த மாதிரி மெஸ்மரிசம், இந்த மாதிரி கலையில சிறப்பாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சந்திரமேட்டில் மட்டும் வந்தால் அவங்க சிற்றின்பத்தில் வேட்கை அதிகமாக இருக்கும், தீராத சிற்றின்பாளர்களாக இருப்பார்கள். குடும்பத்தில் நல்ல ஒற்றுமை இருக்கும், நல்ல ஒற்றுமை, சந்தோஷத்துக்கு குறைவே இருக்காது. இந்த உள் உணர்வு ரேகை உங்களுக்கு இருந்தால் அவர்கள் திறமையானவர்களாக இருப்பார்கள். நல்லா புரிஞ்சுங்க. திறமை தனித்து வெளியில பார்த்தா சாதாரண நபரா இருப்பாங்க. இந்த சின்ன ரேகை இருந்ததுன்னா அந்த விஷயத்துல அந்த ஆணும் பெண்ணும் இணையும் விஷயத்துல ரொம்ப திறமையா இருப்பாங்க, ரொம்ப அன்பா இருப்பாங்க, ரொம்ப பாசமா இருப்பாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் மேல இருந்ததுன்னா அவங்க ஜோதிட கலையில் நிபுணராக இருப்பார்கள், மேஜிக் நிபுணராக இருப்பதற்கு வாய்ப்புண்டு. அதுக்கு மேல செவ்வாய்மேட்டுக்கு வந்ததுன்னா அவர்கள் மக்களுக்கு தொண்டாற்றக்கூடிய, மக்களுக்கு தொண்டுள்ளம் செய்யக்கூடிய ஒரு நல்ல நபராக இருப்பார். அதுக்கு மேல புதன் மேட்டுக்கு வந்ததுன்னா அவர்கள் தான் நல்ல ஒரு சிறப்பான எல்லா சக்திகளும் எல்லா திறமைகளும் ஆன்மீகவாதியாக இருந்து மக்களுக்கு தொண்டு செய்யக்கூடிய ஒரு நபராக இருப்பார். இந்த மாதிரி உங்களுக்கு உள்ளுணர்வு ரேகை, சக்தி ரேகை இருக்கான்னு பாருங்க. இருந்தாக்க அதை உபயோகப்படுத்துங்கள். அது மாதிரி இருக்கும் பொழுது தண்ணி அடிக்கிறது, தம் அடிக்கிறது, கெட்ட பழக்கங்களில் ஈடுபடாமல் இருந்தால் அது கொஞ்ச நாள் ரொம்ப நாள் நீடிக்கும். இல்லைன்னா கொஞ்ச நாள் இருந்துட்டு அது மறைஞ்சு போயிடும். நமக்கு மனசுக்குள்ளார ஒரு சக்தி இருக்குதுங்கிறது தெரியும். நமக்கு ஒரு நமக்கு ஒரு பவர் இருக்கு அப்படிங்கிறது உள்ளுக்குள்ள மனசுக்குள்ள தெரியும். அது வந்து பார்த்த உடனே உங்களை ஒருத்தர் ஒருத்தங்களுக்கு அப்படியே சொல்லக்கூடிய அருள் வாக்கு சொல்லக்கூடிய ஒரு மனோபக்குவம் இருக்கும். இந்த மாதிரி உங்கள் கையில் இருக்கான்னு பாருங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க நடந்துக்கிட்டீங்கன்னா வாழ்க்கையில் வெற்றி பெறுவது நல்ல ஒரு சிறப்பான வெற்றி. எதை நினைக்கிறீங்களோ அதை செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு மனோபக்குவம் இருக்கும் என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.